தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய நடிகர் விஜய் திமுக, அதிமுக, பாஜக மீது கடும் விமர்சனத்தை முன்வைத்தார். எம்ஜிஆர் மீது வைக்கப்பட்ட அதே விமர்சனத்தை தன் மீதும் வைப்பதாக கூறிய அவர், பவள விழா பாப்பாவுக்கு பழைய தகர டப்பாவை உருட்டத்தான் தெரியும் என்று கூறினார்.
இந்த விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குது? எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் தி திமுகவில் இருந்த ஒரு அரசியல் அனுபவம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? விஜய்க்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குதுன்னு கேட்டால் அதே வாய் தான் அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அரஸ் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர், கவர்ச்சியை மட்டுமே நம்பி இருக்கிறவர், அட்டை கத்தி, வாய் விளம்பர வள்ளல், ம் இவருக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது, நிருபர்களை சந்திக்க மாட்டார், டெல்லியை பகச்சிக்க மாட்டார், மேலே இருந்து அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னதும் அதே வாய் தான். அதனால்.
தமிழகம் முழுவதும் சட்டவிரோத குவாரிகள் செய்யும் ஆக்கிரமிப்புக்கு திமுக துணை போவதாக முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கல்லணை புதூர் கிராமங்கள்லேருந்து எல்லா விவசாயிகளும் இராணுவ வீரர்களும் இன்னைக்கு ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இது மாதிரி நிறைய மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு மேலே நடவடிக்கை இல்லை. என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்க கல்குவாரிகள்னால ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வந்து மருத்துவ ரீதியாக அவ்வளோ அவ்வளோ பிரச்சனைகள் வருது. விவசாயம் செய்ய முடியல, கம்மாய்க்கு தண்ணி வரல, ஆற்றுக்குள்ளே தோண்டி வச்சிருக்காங்க. இது உடல் ரீதியாக மன ரீதியாக எங்கள் மக்கள் வந்து மிகுந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எல்லாமே வந்து நாங்கள் ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனுவாக கொடுத்துருக்கோம், ஆர்டிஓட்ட கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம், விஏஓ, டிடி எல்லாத்தையும் நாங்கள் மனுவாக கொடுத்தாச்சு. இதுக்கு பிரதிபலனா என்ன கிடைக்குதுன்னா, அந்த குவாரிகள் மேலே வழக்கு போடாமல் டெய்லி போராடுற தினக்கூலி விவசாய கூலி மக்கள் மேலே தான் வழக்கு போட்டிருக்காங்க. கூடக்கோயில் ஸ்டேஷன் இது வரைக்கும் எங்கள் கிராமத்து மக்கள் மேலே எல்லாருமே வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. எல்லாருமே தினக்கூலி இரநூறுவா முந்நூறுவா வேலைக்கு போகிற கூலிக்கு போகிற மக்கள், அவங்க மேலே தான் குவாரி பிரச்சனைலாம். நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், தமிழ்நாட்டில் டெய்லி ஆயிரத்தி எட்டு குவாரி பிரச்சனை வருது.
திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றாதது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மதுரை கலெக்டர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார். விஜய்க்கு டான்ஸ் ஆடத்தான் தெரியும், தலைவராக ஒன்றும் தெரியாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.
அதான் என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்றைக்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு இன்னைக்கு உட்காந்து.
மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்டிஏ அப்படின்னா பாரதிய ஜனதா இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, பாரிவேந்தர் கட்சி இருக்குது, நீதி கட்சி இருக்குது, இன்னும் விவசாய அமைப்புகள், இன்னும் யாதவ பண்பாட்டு கழகம் எல்லாமே இன்றைக்கி என்டிஏல தான் இருக்குது. இது கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி?
சேர சோழ பாண்டிய மன்னர்களை அவதூறாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மீது அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி போலீசில் இந்து முன்னணி சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தி திணிப்பு பற்றி ஆங்கில ஊடக விவாதத்தில் பேசிய திமுக செய்தி தொடர்பாளர் பாஜக பிரதிநிதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் கேலிச் சிரிப்பு சிரித்து அசிங்கப்பட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி உள்ளது.
It is. This is the most. What is this? Are you serious? Are you Are you serious? Is this going on air? Is this going on air?
All of this is live. I don't know.
லோக்சபாவில் விவாதத்தின் போது காங்கிரஸ் எம்பி ராகுல் பேசுகையில் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் எம் எம் நரவானே எழுதிய வெளியிடப்படாத புத்தகத்தை மேற்கோள் காட்டியதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் லோக்சபாவில் கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தன.
स्पीकर सर, ये गारंटीड ऑथेंटिक है। इसमें नरवाने जी ने कहा है कि उनका मेमोयर है, उसे सरकार पब्लिश नहीं होने दे रही है। इसमें सब लिखा है और मैं सिर्फ मैं सिर्फ इसमें से पांच लाइन पढ़ना चाहता हूं जिसमें नरवाने जी ने राजनाथ सिंह के बारे में और मोदी जी के बारे में बोला है।
अध्यक्ष महोदय, मैं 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 यह नोट करना चाहता हूं आपसे, आपकी व्यवस्था में मैं यह चाहता हूं, जो पुस्तक प्रकाशित हुई ही नहीं है तो किस पुस्तक को वह यहां पर उल्लेख करना चाहते हैं उनके बारे में?
माननीय अध्यक्ष जी, विवाद लीडर ऑपोजिशन ने ही समाप्त हो कर दिया है। वो स्वयं कह रहे हैं कि पुस्तक प्रकाशित नहीं हुई। उन्होंने स्वयं स्वीकार किया कि पुस्तक प्रकाशित नहीं हुई है। अब जो पुस्तक प्रकाशित नहीं हुई है, इसका जिक्र सदन में कैसे हो सकता है माननीय?
और प्रकाशित हो तो भी नहीं कर सकते।
मगर प्रकाशित ही नहीं हुई है।
हाँ, ऐसे प्रकाशित कोई भी किताब प्रकाशित, कोई भी मेल पर, कोई भी चीज पर चर्चा कैसे हो सकती है यहाँ सदन में?
माननीय सदस्य, आप राष्ट्रपति अभिभाषण पर बोले।
The tanks were, were within a few hundred meters of our positions on the Kailash range.
No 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 ये no no
The
mic का कंट्रोल, माइक।
सदन को गुमराह करने की कोशिश न करें और, और यहां अनावश्यक बातों का उल्लेख नहीं किया जाना चाहिए। राहुल जी।
டில்லியின் மஜ்னுகா திலா என்ற பகுதியில் வசிக்கும் பாகிஸ்தானில் இருந்து குடிபெயர்ந்த இருநூற்றி ஐம்பது தலித் இந்து குடும்பங்களை வெளியேற்ற தடை விதித்த உச்சநீதிமன்றம், வெறும் குடியுரிமை வழங்குவது மட்டும் போதுமானதல்ல, கண்ணியமான வாழ்விடத்தை உறுதி செய்வதும் அரசின் கடமை என குறிப்பிட்டுள்ளது. ஒரே தவறை தொடர்ந்து செய்யும் காங்கிரஸ் எம்பி ராகுல் பார்லிமெண்ட்டை விட தான் உயர்ந்தவர் என நினைக்கிறார். அவர் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்பட்டு உள்ளதாக கூறியுள்ள அதிபர் ட்ரம்ப், இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கான வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டதற்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி கர்நாடகாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் உருது மொழி பள்ளிகள் செயல்படும் நேரத்தை மாற்றி மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.